வணக்கம், நான் உங்கள் சிவா, நித்ய சுபம் .in சார்பு. இன்றைக்கி திருமலையில் டிக்கெட் 4 மணிக்கு SSD token open பண்ணியிருக்காங்க. இப்போ 11,018 அவைலபிள் இருக்குது. இப்போது இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு நாளைக்கு தர்ஷனில் 12 மணிக்கு, 2 மணிக்கு, 3 மணிக்கு, 6 மணி தர்ஷன்லாம் கிடைக்கும். இன்றைக்கி மார்னிங் நிலவரப்படி க்ரௌட் அதிகம் இல்லை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி SSD token எடுக்கிறவங்க நாளைக்கு 2லேருந்து மேக்ஸிமம் 2 ஹவர்ஸுக்குள்ளே தர்ஷனத்தை முடிச்சுட்டு வந்துடலாம். ஸோ இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இப்போது திருப்பதி கீழ் திருப்பதியில் இருக்கீங்கன்னா நீங்கள் பூதேவி காம்ப்ளெக்ஸ், விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசமில் நீங்கள் உங்கள் டிக்கெட்டை கலெக்ட் பண்ணிக்க முடியும். ஒரு 4 மணிக்கு வாங்கிக்கிட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் உங்களுக்கு என்ன பண்ணுங்கள், கீழ் திருப்பதியில் மற்ற சாமியை பார்க்குறது, பக்கத்தில் காளஹஸ்தி இருக்குது, காளஹஸ்தியெல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு மதியானம் போல் போனீங்கன்னா உங்கள் தரிசனத்தை ஃப்ரீயாக முடிக்கலாம். இல்லை 12 மணி தரிசனம் எடுக்கிறீங்க அப்படின்னா டைரெக்டாக மேல் திருப்பதிக்கு நீங்கள் நடப்பாதை போகிறதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்கள் மூமெண்ட்ஸை வச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன்.